ஏ பொட்டு வச்ச தங்கக்கோடம் ஊருக்கு நீ மகுடம், இப்படி வந்து கெத்தா பாட்டு பாடுற மாதிரி தான் தோனிக்காண்டியே பழைய விதியை திரும்ப வந்து ஐபிஎல்ல கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஐபிஎல்ல ஒவ்வொரு டீமும் எத்தனை பிளேயர்ஸை தக்க வச்சுக்கலாம் அப்படின்றதுதான் எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்க கேள்வியா வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்துக்கு தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு டீமும் 6 பிளேயர்ஸ் வரைக்கும் வந்து ரீட்டைன் பண்ணிக்கலாம். இந்த 6 பிளேயர்ஸ்ல மேக்சிமம் 5 பிளேயர்ஸ் வந்து இந்தியன் பிளேயர்ஸும் ஃபாரின் பிளேயர்ஸும் கலந்து வந்து ரீட்டைன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 2 மேக்சிமம் அன்கேப்டு பிளேயர்ஸை வந்து ரீட்டைன் பண்ணிக்கலான்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இதுலயும் ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 6 பிளேயர்ஸையுமே தக்க வைக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இந்த 6 பிளேயர்ஸை வேணும்னா நீங்க ரீட்டைன் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா ரைட் டு மேட்ச் கார்டை யூஸ் பண்ணி அவங்கள வந்து திரும்ப ஏலத்துல கூட எடுத்துக்கலான்னு இது மாதிரி ஒரு சூப்பரான விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இது என்னங்க பிரமாதம், இதை விட பிரமாதம் அப்படின்ற மாதிரி தான் இன்னொரு சூப்பரான விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, எந்த ஒரு பிளேயரு இன்டர்நேஷ்னல் cricket ல இருந்து ரிட்டையர்ட் ஆகி 5 வருஷத்துக்கு மேல ஆகி அவங்க ஐபிஎல் விளையாண்டுட்டு இருக்காங்களோ அந்த பிளேயரை அன்கேப்டு பிளேயரை அனௌன்ஸ் பண்ணிக்கலான்னு இந்த மாதிரி ஒரு சூப்பரான விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்டவனே தான் தோனி ரசிகர்கள் எல்லாருமே சந்தோஷத்துல துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு விதி வந்து முழுக்க முழுக்க தோனிக்காண்டி தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இன்டர்நேஷனல் cricket ல இருந்து ரிட்டையர்ட் ஆகி எந்த ஒரு இந்தியன் பிளேயர் ஐபிஎல்ல வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க, தோனி மட்டும்தான் வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. இந்த ஒரு ரூலை கொண்டு வரணும்னு சிஎஸ்கே வந்து BCCI கிட்ட கோரிக்கை வந்து வச்சாங்க. அந்த ஒரு கோரிக்கையை ஏத்துக்கிட்டு இந்த ஒரு கோரிக்கையை நிறைவேற்றிருக்காங்க பாத்தீங்களா. இதுதாங்க எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கு. இதுல இந்த ஒரு விஷயத்த தோனிக்காண்டி தான் பண்ணிருக்கோம் அப்படின்னு அதை ஸ்பெசிபிகேஷன் பண்ணி காமிக்கிற மாதிரி இதை 7வது பாயிண்டா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுதாங்க எல்லாருக்குமே ஆச்சரியமா வந்து போயிருச்சு. இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வருஷமும் இம்பாக்ட் பிளேயர் ரூல் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சில நியூஸ்ல என்ன வந்துட்டு இருந்துச்சுன்னா, இந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல் இருக்கனால ஆல்ரவுண்டர்ஸோட பங்களிப்பு அப்படின்றது கரெக்டா இருக்க மாட்டேங்குது, அதனால இந்த வருஷத்துல இருந்து இம்பாக்ட் பிளேயர் ரூலை வந்து தூக்க கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனா இந்த மாதிரி நியூஸ்க்கெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இந்த வருஷமும் இம்பாக்ட் பிளேயர் ரூல் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இது ஒரு பக்கம் தோனிக்கு அட்வான்டேஜா தான் வந்து இருக்க போகுது. ஏன்னா தோனி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பேட்டிங்ல சூப்பரா வந்து கலக்குறாரு. ஆனா அவர் முழுக்க முழுக்க விக்கெட் கீப்பிங் பண்றதுதான் அவருக்கு பெரிய சிரமமா வந்திருக்கு. இதனாலதான் தோனி ஃபேன்ஸ் என்ன ஐடியா சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, எங்களுக்கு தோனி வந்து விக்கெட் கீப்பிங் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை, அவர் பேட்டிங்ல வந்து பட்டைய கலப்புனாவே போதும், அதனால இம்பாக்ட் பிளேயரா கூட தோனி யூஸ் பண்ணிக்கலான்னு நிறைய பேர் ஆலோசனை சொல்லிட்டு இருந்தாங்க.
இப்படி இருக்கும்போது தோனி அவர்களுக்கு தகுந்த மாதிரி இப்போ ரூல்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வராங்க பார்த்தீங்களா? இதை வந்து பார்த்தவனே தான் அப்போ தோனி கண்டிப்பா இந்த ஐபிஎல்ல விளையாட தான் வந்து போறாரு, இதை பார்க்க தான் போறோம்னு தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே சந்தோஷத்துல வந்து இருக்காங்கங்க. ஆனா தோனிக்காண்டி இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் வந்து கொண்டு வராங்க. ஆனா தோனி இந்த ஐபிஎல் விளையாடுவாரா இல்லையா அப்படின்றது யாருக்குங்க தெரியும்? அவர் மனசுல என்ன நினைக்கிறாரு அப்படின்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா திடுதிப்புன்னு நல்லா இருப்பாரு, எந்த ஒரு விஷயமும் சொல்லாம இருப்பாரு. திடீர்னு என்ன சொல்லிடுவாருன்னா, நான் ஐபிஎல்ல இருந்து ரிட்டையர் ஆறேன் அப்படின்னு அவர் பாட்டுக்கு சொன்னாலும் சொல்லிடுவாரு. ஆனா தோனி ஃபேன்ஸோட ஆசை என்னவா இருக்குன்னா, போன தடவை நீங்க கப் அடிச்சு கொடுத்துட்டு போவீங்கன்னு எதிர்பார்த்தோம், போன தடவை சிஎஸ்கேனால பிளே ஆஃப்க்கு கூட போக முடியல, அந்த ஒரு பாவத்தை தீர்த்து வைக்கிற மாதிரி இந்த சீசன்ல நீங்க ஐபிஎல் விளையாண்டு எப்படியாவது கப்பை தட்டி கொடுத்துட்டு தான் வந்து போகணும், இதை வந்து பார்க்கணும்னு தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே ஆர்வமா வெயிட் பண்றாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.